ஹாய், நான் உங்கள் ஹெலஜி. இன்னைக்கு வந்து குபேரர் பற்றி பேச போகிறோம். குபேரருக்கும் வாஸ்துக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் உண்டு. அதே மாதிரி குபேரருக்கும் பணத்துக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் உண்டு. இந்த குபேரர் பொம்மையை யார் எப்படி எந்த இடத்துல வச்சா நமக்கு செல்வம் வரும் அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். குபேரர் வந்து கிரியேட்டட் டாய் தாங்க. ஆனால் இது வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தில் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த குபேரர் பொம்மையை வந்து யார் யாருக்காவது வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு தான் செல்வம் சேரும், கிஃப்டாக தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. உண்மையாக அப்படிதாங்க. குபேரர் வந்து யாராவது ஒருத்தருக்கு கிஃப்ட் பண்ணும்போது அந்த கிஃப்டாக வர்ற குபேரர் வந்து உங்களுக்கு நிறைய செல்வத்தை கொடுப்பார். இந்த குபேரரில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. உட்கார்ந்துட்டு இருக்கிற குபேரர்லேருந்து, நிற்கிற குபேரர்லேருந்து, கையை தூக்கிட்டு இருக்க குபேரர்லேருந்து, குழந்தைங்க நிறைய இருக்கிற குபேரர் வரைக்கும் இருக்கு. இந்த உட்கார்ந்துட்டு இருக்கிற குபேரர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதுதான் நம்ம வீட்லையும் நம்ம பீரோக்குள்ளையும் வச்சுக்கலாம். குட்டியாக குபேரர் வாங்கி பீரோக்குள்ளே வச்சுக்கலாம். இதே மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க குபேரர் வந்து நம்ம வீட்டு வாசல் பார்த்து நீங்கள் வைக்கும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா செல்வத்தை வந்து வீட்டுக்கு வரவழைப்பார். ஸோ இவரை வந்து எப்போவுமே தொப்பையை அப்படி தடவிட்டு காசு ஏதாவது நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த காசு எடுத்து செலவு பண்ணக்கூடாது. குபேரர் எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு அவரு உங்களை சந்தோஷப்படுத்துவார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குபேரர் வந்து தொழில் செய்கிற இடத்துல கண்டிப்பாக வைக்கலாம். எல்லா இடத்துலையுமே எல்லாருடைய டேபிள்லையுமே இந்த குபேரர் உட்கார்ந்துட்டு இருக்க குபேரர் இருக்கும்போது, அதுவும் ஸ்ட்ராங்காக நல்ல பெரிய குபேரர் வைக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. நம்ம வந்து நிறைய ட்ராவல்லாம் பண்ணியிருப்போமா, அந்த இடத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அழகாக உட்காந்துட்டு இருக்க குபேரர் வச்சுருப்பாங்க. அது மாதிரி திருமண மகால்லலாம் பார்த்தீங்கன்னா குபேரர் இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் அர்த்தமே இல்லாத வைக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த குபேரர் வந்து உட்காந்துட்டு இருக்க குபேரர் வந்து நமக்கு அவ்வளோ செல்வ செழிப்பை கொடுப்பார். சரி, நிற்கிற குபேரர் வந்து நிறைய பேர் இடத்துல இருக்கும். ஏன்னா அவர் வந்து கையில் பண மூட்டை வச்சுட்டு இருக்கிறதுனால எல்லாரும் வந்து கையில் அவர் பண மூட்டை வச்சிருக்கிறாரு, அதனால இந்த குபேரர் நம்ம வீட்டில் வச்சா நம்ம வீட்லேயும் பணம் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. அந்த நிற்கிற குபேரர் பண மூட்டையை முதுகில் சுமந்துட்டு இருக்க குபேரர் வந்து ஃபினான்ஸ் கம்பெனியில் வைக்கும்போது உங்களுக்கு காசு வரும். ஏன்னா ஃபினான்ஸ் மூலமாக சம்பாதிப்பாங்க இல்லையா, பணம் வந்து வட்டிக்கு கொடுத்து வாங்குறது, இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்கறதோ இல்லை எது ரிலேட்டடாவது இருந்தாலும். அப்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த நிற்கிற குபேரர் வைக்கும்போது காசு போனாதானே காசு வரும். அப்போ அவங்க வந்து அந்த குபேரர் வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையை தூக்கிட்டு இருக்கிற குபேரர் வந்து வச்சுருப்பாங்க.
ஸோ ரெண்டு கையை தூக்கிட்டு இருக்கிற குபேரரை வந்து நீங்கள் அந்த ஹோட்டல்லையோ இல்லைன்னா வீட்டில் கிச்சன்லேயோ வச்சா அந்த வீட்டில் வந்து சமைக்கிற சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கையை தூக்கிட்டு இருக்க குபேரருக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குங்க. நீங்கள் வேணால் வாங்கி வச்சு பாருங்க. உங்கள் வீட்டில் வந்து அரிசி பருப்பு தட்டுப்பாடு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. அதே மாதிரி இன்னொரு குபேரர் இருக்கிறாரு. நிறைய குழந்தைங்க இருக்கிற மாதிரி ஒரு குபேரர் இருக்காங்க. ஸோ அந்த குபேரர் வந்து குழந்தை இல்லாதவங்க அந்த வீட்டில் படுக்கை அறையில் அந்த குபேரர் வச்சிருக்கும் போது சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து சைனால கிரியேட் பண்ணப்பட்ட பொம்மை தான். ஆனால் அவங்களும் இதை வாஸ்துக்காக தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த வாஸ்து பொம்மையை வந்து உலகம் சுற்று வாலிபன்ல வந்து எம்ஜிஆர் ரொம்ப பெருசாக காட்டியிருப்பாரு. உங்களுக்கே தெரியும், இன்னை வரைக்கும் எவர் கிரீன் மூவியா இருக்கிறது வந்து உலகம் சுற்று வாலிபன். இந்த வாஸ்து குபேர பொம்மை எங்கே இருக்கோ அங்க சுபிட்சம் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து குபேர சம்பத்து உண்டாகும். நீங்களும் அந்த குபேர சம்பத்தை அனுபவிங்க. நான் இந்த குபேரர் பத்தி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.